திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாகை சாலையில் உள்ள ரவுண்டானா அருகே நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருபதுக்கும் மேற்பட்ட சாலையோர கடைகள் போடப்பட்டிருந்தது. இதனை அகற்றக் கோரி நெடுஞ்சாலைத்துறையினர் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் காலக்கெடு வழங்கப்பட்டும் கடைகள் அகற்றப்படாததால் இன்று நெடுஞ்சாலைத்துறை இளநிலை பொறியாளர் ரவி, மண்டல துணை வட்டாட்சியர் ஜோதிபாசு ஆகியோர் தலைமையில் சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருந்த இருபதுக்கும் மேற்பட்ட கடைகளை காவல்துறையினர் பாதுகாப்புடன் நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றினர். தொடர்ந்து இந்த பகுதிகளில் கடைகள் அமைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு அபராதம் விதிக்கப்படும் எனவும் நெடுஞ்சாலைத்துறையினர் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.